இல்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூர செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
எந்த நிகழ்ச்சினாலும் எதுனாலும் அக்கா இந்த மாதிரி நடக்க போகுதுக்கா அப்படின்னு சொன்னால் ப்ரேயர் பண்ணுறதுல அவங்க ரொம்ப எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு நான் அந்த அக்காட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இந்த மைக் கொடுங்க. அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பையனுக்கு இப்போ தான் கல்யாணம் பண்ணாங்க, சரியா? பையன் கல்யாணம் பண்ணி யூகேக்கே போயிட்டார் தம்பி. பொண்ணு இன்னைக்கு வர முடியல அவங்களுக்கு, அவங்களும் வேலை செய்கிறாங்க. இந்த பசங்களை எப்படிக்கா நல்லா வளர்த்துறீங்க, நல்ல பசங்களை இவ்வளோ தங்கம் தங்கமாக எப்படி வளர்த்துறீங்க? அதுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ், ரெண்டே டிப்ஸ். பசங்களை சரியான விதத்தில் வழிநடத்தணும்னா ஒரு மதரா ஒரு தாயா ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம். இந்த கேள்வியெல்லாம் நான் முதல்ல சொல்ல, அதனால தான் அவங்க யோசிக்கிறாங்க. உங்கள் லைஃப்லேருந்து நாங்கள் கற்றுக்கிட்டது சொல்லுங்க பார்க்கலாம்.
அன்பா இருக்கணும்.
ஆ,
அன்பா மட்டும்தான் இருக்கும்.
அவ்வளோதான். முதல் பாயிண்ட் என்னது? ரெண்டாவது பாயிண்ட் என்னது? அது மட்டும் போதுமாக்கா? வெரி குட், நல்லா கைத்தட்டுங்க எனக்கு. இதுல எத்தனை பேர் ஒத்துக்க மாட்டீங்க? அன்பா இருந்தா பசங்களாம் எங்க திருந்துறாங்க சார், மேலே ஏறி கூடு கட்டுறாங்க பாருங்க தம்பா. அதுக்கு என்னக்கா சொல்லுங்க?
நம்ம அ- அன்புக்கு வந்து நிறைய மொழி இருக்கு இல்லையா? நம்ம அன்பை வந்து எந்த மொழியில வெளிப்படுத்துறோம் படுத்துறோன்றது ரொம்ப முக்கியம். சிலர் வந்து நான் கோவப்படுறேன், கண்டிப்பா இருக்கிறேன், ஆஹ் ரொம்ப அவங்க மேல வார்த்தைகளை பேசி அவங்கள கட்டுத்திட்டத்துல கொண்டு வந்து நான் அன்பு செலுத்துறேன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அதுக்கு வந்து அன்புக்கு அந்த மொழி கிடையாது. அந்த அன்புக்கு என்ன மொழி இருக்குன்றதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த மொழியை நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான அறுவடையை நம்ம வாழ்க்கையில பார்ப்போம்.
ஆமா, நீங்க சுலபமா சொல்லிடுவீங்க அப்படின்றக்காக உங்களுக்கு கேட்கல. அதனால தான் சொன்னேன், ரெண்டு படிச்சு கல்யாணம் பண்ண ஒரு பையன், இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ற ரெடியா இருக்கா, இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கா. அந்த மாதிரி வளர்த்திருக்காங்க அவங்க. அவங்க சொல்றாங்கன்னா அதுல ஒரு ஞானம் இருக்குமா இல்லையா? ஆமா. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா, ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா அக்கா போய் பாருங்க நீங்க.
ஆஹ் இ- இதுல இன்னும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க நினைக்கலாம், நீங்க வந்து இப்படி சுலபமா சொல்றது ரொம்ப உங்களுக்கு ஈஸி அப்படின்னு. நான் என் வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு அஹ், வசதியான வீட்டுல வாழ்ந்திருந்தாலும் என் வாழ்க்கையை வந்து நான் ஒரு குடிசை வீட்டுல தான் ஆரம்பிச்சேன். சரிங்களா? நீங்க என்ன கஷ்டம்னு உங்க மனசுல நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்கும். அதனால நீங்க எந்த உங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. அதெல்லாம் தாண்டி அனுபவிச்சதுனால தான் இதை விட இது பெட்டரா இருக்கும்னு உங்களா உங்களுக்கு சொல்றேன் ஒரு அக்கா.
எனக்கு வந்து இந்த அக்காவுக்கு ஏதாவது அவார்டு கொடுக்கணும் பேர் சொல்லுங்கன்னு சொன்னால் நான் வந்து போராளின்னு தான் சொல்லுவேன். நிஜமாலுமே அவங்க பெரிய ஒரு போராளி. அவங்க எந்த எப்போ பெரிய பிரச்சனையை வந்து அப்படியே சாதாரணமாக சொல்லுவாங்க. அவங்க பேசுறது அப்படிதான் பேசுவாங்க. இல்லை தம்பி ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னாங்கன்னா ஐயோ நம்ம தான் அவங்க கவலைப்படுறோம், நமக்கு அவங்க ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்கும். You are blessing to அக்ஸ்கா, thank you. அப்புறம் வந்து கவிதாக்கா வந்திருக்காங்க. இவங்க வந்து டீச்சர். யார் இவங்க? டீச்சர். ஆமாம். இந்த பசங்க என்ன சொன்னாலும் படிக்கவே மாட்டேன்றாங்க, உட்காரவே மாட்டேன்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொன்னீங்கன்னா, ஆமாவா இல்லையா? பாருங்க எல்லாரும் தலையாட்டுறாங்க.
சேம், அதுக்கும் அன்பு தான். கண்டிப்புனால எதையும் கொண்டு வர முடியாது. ஆனால் சில விஷயங்கள்ல ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய இடத்துல இந்த டைமிங் அப்படின்றதுலாம் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த டைமில் டெய்லி ஒரே டைமில் பிள்ளைகளோட உட்காந்து, எஸ்பெஷலி நீங்கள் இந்த டியூஷன்ஸ் இதெல்லாம் அனுப்புறத விட நீங்கள் உங்கள் பிள்ளைகளோட உட்காந்திங்கன்னா உங்கள் பிள்ளைங்க நல்லாவே படிக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட டீச்சர்ஸ்க்கு அக்கறை இருக்காது வெளியே அனுப்புகிறப்ப.
எங்களுக்கு பாடம் தெரியாதேக்கா.
இல்ல, ஏமாத்துறாங்களே.
ஆமா,
ஓகே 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 இல்லை, நான் இங்கே நான் சொல்லலை, சுதாவை சொல்லலை.
இல்லை இல்லை வரட்டும் வரட்டும்.
வெளியே நீங்கள் இப்போ பைசா கொடுத்து அனுப்புகிற இடங்கள்லாம் உங்களுக்கு இருக்க அக்கறையோட அவங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம், அண்ட் எஸ்பெஷலி பசங்க ரொம்ப சின்னதாக இருக்கப்ப அவங்களுக்கு அந்த பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. படிக்கிற பழக்கம், வீட்டில் வந்தால் இந்த டைமில் அவங்க ஒர்க்கை முடிக்கணுன்ற அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் அவங்களே அவங்கள பார்த்துப்பாங்க. நீங்கள் உட்காரணுன்னு கூட அவசியம் இல்லை.